முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி சந்திர சேர்க்கையால் உருவாகும் விஷயோகம். இந்த விஷயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பண விஷயத்தில் மிக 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 எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பல கஷ்டங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இப்பொழுது கிரகங்களின் நீதிமான் என்று அழைக்கப்படும் சனி பகவான் தற்பொழுது தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் இந்த கும்ப ராசிக்கு சந்திரன் செல்ல இருக்கிறார். இதனால் கும்ப ராசியில் சனி மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் மிகவும் மோசமான விஷயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகமானது பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் பண மற்றும் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்தவரைக்கும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்பொழுது கும்ப ராசியில் உருவாகும் விஷ யோகத்தால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இதில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். பண ரீதியான பிரச்சனைகளை கஷ்டங்களை மட்டுமே சந்திக்க போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் எட்டாவது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். முக்கியமாக கடைகளில் வாங்கி சாப்பிடுவதை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லாவிட்டால் தேவையில்லாத பல சிரமங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். முக்கியமாக எந்த ஒரு முக்கியமான வேலையும் நீங்கள் தொடங்காமல் இருப்பது மிக மிக நல்லது. யாருடனும் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது மேலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் தவிர்க்க வேண்டுமானால் சிவனையும் சனி பகவானையும் நீங்கள் வழிபட வேண்டும். கடகராசி அன்பர்களே, பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு புதிதாக தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, அதை தொடங்க வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கிறது. நீங்கள் செய்ய போகும் அனைத்தும் உங்களுக்கு தவறாக மட்டும்தான் முடியக்கூடும். ஏனென்றால் உங்களுக்கு விஷயோகமானது உருவாகி இருக்கிறது. அந்த விஷயோகத்தின் தாக்கமானது பல விதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை மட்டுமே உருவாக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஓரளவுக்கு பிரச்சனைகளை முன்னக்கூட்டியே தெரிந்து கொண்டு அதிலிருந்து தப்பித்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். முக்கியமாக பண ரீதியாக முதலீடு செய்வது, தொழில் செய்வது என்று பணத்தை போடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. கொஞ்ச காலத்துக்கு வே அதாவது பொறுமையாக இருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் சொந்தமாக தொழிலோ பண ரீதியாக ஏதாவது ஒரு முதலீடோ அதற்கப்புறம் நீங்கள் செய்யலாம். பிப்ரவரி இருபத்தி ஒன்பதிலிருந்து அதிலிருந்து ஒரு இரண்டு வார காலத்திற்கு சற்று நீங்கள் பொறுமையாக இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். முக்கியமாக உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்களுடன் தேவையில்லாத பேச்சுவார்த்தை மூலமாக பல பிரச்சனைகள் வர இருக்கிறது. அதனால் தேவையில்லாத எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் கொஞ்சம் பொறுமையாக சென்று விடுங்கள். அப்படி செல்லும் பொழுது உங்களுக்கு மேன்மேலும் நன்மை மட்டும்தான் உண்டாகும். அடுத்தபடியாக பண ரீதியாக பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் ஆறாவது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்கள் நீதிமன்ற வழக்குகளில் தோல்விகளை மட்டுமே சந்திக்க நேரிடும். நீண்ட நாட்களாக உங்கள் மீது வழக்கு ஆனது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் இப்பொழுது அந்த வழக்கு நடக்கும் பொழுது உங்களுக்கு அதில் வெற்றி என்பதை கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி அன்பர்களை எந்த ஒரு பயணத்தையும் மேற்கொள்ளவே வேண்டாம். பயணத்தை வந்து மேற்கொள்ளாமல் தடுப்பதே உங்களுக்கு நல்லது. தொழிலதிபர்கள் பண பரிவர்த்தனைகளை இப்பொழுது முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதன் மூலமாக உங்களது பணத்தை இழக்க நேரிடும். இல்லை என்றால் அந்த பணம் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மன அழுத்தத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு முயற்சியை மேற்கொள்வீர்கள். அந்த முயற்சி வெற்றியாக வேண்டும் என கடின உழைப்பையும் செய்வீர்கள். ஆனால் அந்த முயற்சி வெற்றியாக மாறாது, தோல்வியில் முடிந்துவிடும். அந்த தோல்வி காரணமாக உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் பெரும் அளவில் மன அழுத்தத்தை சந்திக்க உள்ளீர்கள். உங்களுடைய உடன் வேலை செய்வோரால் பல பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் பணிபுரியும் இடத்தில் உங்கள் உடன் வேலை செய்வோரிடம் எந்த ஒரு வாக்குவாதத்தையும் பிரச்சனைகளையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டாம். பொறுமையாக சென்று விடுங்கள். இன்னும் இரண்டு வார காலத்திற்கு சற்று பொறுமையாக சென்றால் பல பிரச்சனைகளில் இருந்து கன்னிராசி அன்பர்களை நீங்கள் தப்பிக்கலாம். இது மட்டுமல்ல, நீங்கள் பணிபுரியும் இடத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களது வேலையை நீங்கள் இழக்கக்கூடும். அந்த அளவுக்கு கஷ்டங்களும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி மற்றும் சந்திரன் சேர்ந்து உருவாக்கும் விஷயோகம் காரணமாக பலவிதமான இன்னல்கள், பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கன்னி ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. பிரச்சனைகளையும் பண இழப்பையும் சந்திக்க போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசியின் பனிரெண்டாவது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷ யோகம் உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரர்கள் தேவையற்ற செலவுகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். என்னதான் பணத்தை செலவழிக்க கூடாதுன்னு நினைச்சு நீங்க ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருப்பீங்க. அப்படி இருந்தா கூட இந்த விஷ யோகம் காரணமாக உங்களுடைய பணம் எப்படியாவது தேவையில்லாத செலவுக்கு போய்விடும். இதன் மூலமாக நீண்ட நாட்களாக நீங்க சேமித்து வைத்திருந்த அனைத்து பணங்களும் இப்பொழுது வீணாக போய்விடும். முக்கியமாக மீன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு புதிய வேலையை தொடங்குவதையும் நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். அந்த அளவுக்கு பிரச்சனைகளை மீனராசி அன்பர்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இதை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக கவனித்துக் கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களை மிக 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 கவனமாக இருக்க வேண்டும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இல்லை என்றால் லட்ச லட்சமாக பணங்கள் அனைத்தையும் நீங்கள் இழக்க நேரிடும். அந்த அளவுக்கு விஷயோகமானது உங்களை சுற்றி இருக்கிறது. விஷயோகம் சுற்றி இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு தோல்வியாக மட்டுமே நடக்கக்கூடும். வெற்றி என்ற பேச்சுக்கே இடமில்லை. பிப்ரவரி இருபத்தி ஒன்பது தொடங்கியதிலிருந்து அதிலிருந்து இரண்டு வார காலத்திற்கு இரண்டு வார காலத்திற்கு முக்கியமாக மீன ராசி அன்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக சனி சந்திர சேர்க்கையால் உருவாகும் விஷயோகமானது மிக பெரிய அளவில் கஷ்டங்களையும் பண ரீதியான பிரச்சனைகளையும் வழங்க இருக்கிறது. இதனால் மூன்று ராசிக்காரங்க பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசிக்கு தான் மிகப்பெரிய அளவில் தாக்கங்கள் ஏற்பட இருக்கிறது. இதனால் பொறுமையாக இருக்க வேண்டும் கடகராசி அன்பர்களே. இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள், பண கஷ்டங்கள், தொந்தரவுகள், தோல்விகள் என்று பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.